ஒரு குழந்தை பிறந்ததுன்னா முஸ்லீம் குழந்தை பிறந்தது, இந்து குழந்தை பிறந்தது, கிறிஸ்துவ குழந்தை பிறந்தது, அந்த எதனா அடையாளங்குதா?
இல்லை.
அதுக்கு பேர் என்ன? குழந்தை, அவ்வளோதானே.
குழந்தைன்னு தான் சொல்கிறேன். ஆமாம்.
அதுக்கு எந்த மதமும் கிடையாது, எந்த ஜாதியும் கிடையாது, எந்த குலமும் கிடையாது.
இல்லை.
குழந்தை அவ்வளோதான். ஆனால் அது எங்கே போய் சேருதோ அதுக்கேற்ற மாதிரி அதுக்கு மதமும் ஜாதியும் வருது.
ம்.
ஆனால் இயற்கையில் இல்லை எதுக்கும், இல்லையா? இயற்கையில் இருக்குதா அதுக்கு?
ஆ இல்லை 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 இல்லை.
இல்லை. ஆனால் செயற்கையில் வருது.
சைக்கிள்.
அது முஸ்லீம் குழந்தை, அது இந்து குழந்தை, அது கிறிஸ்தவ குழந்தைன்ட்டு.
ஆமாம் ஆமாம். ம்.
ஆனால் இந்த மதங்கள்ன்றது செயற்கையால் வந்தது, இயற்கையில் இல்லை, இறைவனுடைய படைப்பில் இல்லை. இறைவனுடைய படைப்பில் ஜாதி கிடையாது, இறைவனுடைய படைப்பில் மதம் கிடையாது, இறைவனுடைய படைப்பில் வேதங்கள் கிடையாது. இறைவன் வேதமாகவே இருக்கிறான். இறைவன் வேதமாகவே இருக்கிற இறைவனை ஆளுக்கு ஒரு வேதம் எழுதிக்கணும், மதங்களை பிரிச்சுக்கணும். அதனால தான் நான் சொல்லியிருந்தேன், உலகில் இறைவன் ஒருவனே, மனங்கள் வேறுபட்டதால் மதங்கள் தோன்றின, மதங்கள் தோன்றினால் தெய்வங்கள் பிரிக்கப்பட்டன.
ஓகே.
ஆனால் இது இறைவன் ஜா மதத்துக்கு ஒரு கடவுள் கிடையாது, முஸ்லீமுக்கு ஒரு கடவுள் கிடையாது, இந்துக்கு ஒரு கடவுள் கிடையாது, கிறிஸ்தவனுக்கு ஒரு கடவுள் கிடையாது, உலகத்துக்கு ஒரு கடவுள் தான். அதுக்கு ஜாதியோ மதமோ இனமோ வைக்கவே முடியாது அது. ஆனால் மனுஷன் இந்த மதங்கள் எதுக்கு ஆதியில் தோன்றுச்சு அப்படின்னா, ஒரு தனி மனுஷன் ஒரு ஊர் இருக்குதுன்னா ஒரு ஊரில் ஒரு தனியால் அந்த ஊருக்கு உதவி செய்ய முடியாது. அப்போ அந்த ஊரில் ஒரு அமைப்பு இருந்ததுன்னா, ஒரு பத்து பேராக சேர்ந்த ஒரு அமைப்புன்னா அந்த ஊருக்கு பல நன்மைகள் செய்யலாம். அதுக்காக அந்த மதங்கள் அப்போ தோ தோற்றுனாங்க. இந்துன்னா சந்திரன் அர்த்தம். இந்துன்னா ஒரு தனி ஜாதி கிடையாது, இந்துன்னா ஒரு தனி மதம் கிடையாது, இந்துன்னா யாருக்கும் உரிமை கிடையாது. இப்போ கிறிஸ்துவன்னா கிறிஸ்டினுக்கு உரிமைன்னுவாங்க, முஸ்லீம்னா முஸ்லீமுக்கு உரிமைன்னுவாங்க, இந்துன்னா யாருக்குமே எவனுக்குமே உரிமை கிடையாது. அது உலகத்துக்கு உரிமையான பொருள் சந்திரன். ஆனால் அந்த சந்திரனும் சூரியனும் ரெண்டு இல்லைன்னா எந்த கடவுளுக்கும் இங்கே வேலையில் உயிரினமே இங்கே இருக்காது, இங்கே மதங்களே இருக்காது. அப்போ உலகத்தை இயக்கிறது அந்த ரெண்டு பொருள் தான், சூரியனும் சந்திரனும். மனுஷனை இயக்கிறது சூரியக்கலை சந்திரக்கலைன்ற ரெண்டு மூச்சு தான் இயக்குது. அது இல்லைன்னா மதமும் கிடையாது, ஜாதியும் கிடையாது, கடவுளும் கிடையாது அங்கே. அப்போ மனிதனுக்கு கடவுள் எதிரானா அவன் மூச்சு தான் கடவுள். அவன் மூச்சு போச்சுன்னா பேச்சு போச்சு, பேச்சு போச்சுன்னா மண்ணுக்கு போடுவான். அதனால் இந்த மதமெல்லாம் தனிப்பட்ட முறையில் தான் பிழைக்கிறதுக்கு வச்சுக்கிறது. மதத்தால் மனுஷனுக்கு ஒரு நன்மையும் கிடையாது. மதத்தை எவன் வழிபடுறானோ அவன் கடவுள் வழிபாடு பண்ண முடியாது. கடவுள் வழிபாடு பண்ணுறவனுக்கு மதம் கிடையாது. அதனால எனக்கு ஜாதியும் கிடையாது, மதமும் கிடையாது. ஜீசஸ் சொல்றார், ஒரு அவளை பெண்ணு, ஒரு விபச்சார பொண்ணு. அந்த விபச்சார பொண்ணை எல்லாரும் கல்லால் அடிச்சு தத்துறாங்க அந்த ஊர்லேருந்து. அவள் அழுதுக்குன்னு அங்கே தங்க முடியாத ஓடுறான். ஓடும்போது எதிர இயேசுநாதர் வர்றார். நேராக போய் அவர் காலில் விழுறான். என்னம்மான்னு கேட்குறாரு, மாதிரி எல்லாரும் என்னை கல்லால் அடித்து தத்துறாங்க அப்படின்ட்டு. அவர் அந்த பொண்ணை எழுப்பி நிற்க வச்சுட்டு கேட்குறாரு, ஏன்பா இந்த பொண்ணை அடிக்கிறே அப்படின்ட்டு. இல்லை, அவள் விபச்சாரி, ஊரை கெட்டு கெட்டுன்னுக்கிறாவோ அப்படின்ட்டு. இயேசுநாதர் சொல்கிறார், யார் அவகிட்ட சேராதவங்களும் அவங்க அடிங்க அப்படின்றாரு. ஆனால் அடித்து அத்தனை பேர் அவகிட்ட சேர்ந்தவன் தான். அப்போ நீ யோகினா இல்லை இல்லையா? நீ யோகினா இருந்தா சின்ன பரவாயில்ல, நீ யோகினா இல்லை. அப்போ அத்தனை பேர் திரும்பி போயிடுறான். அந்த பொண்ணு தான் இயேசுநாதர் கூட மகானா இருந்தது கட்சியில், ஒரு அவளை பெண்ணு தான் இல்லையா? அதே மாதிரி நபிகள் நாயகம் என்ன சொல்றாரு, எவன் உலகத்தில் உழைப்பாளியோ அவனே கடவுளுக்கு பாதுகாப்பாளன்றான். உழைக்காதவெல்லாம் ஊரை ஏமாற்றி சாப்பிட்றவன், மதத்தை வச்சுக்கணும், ஜாதியை வச்சுக்கணும், இனத்தை வச்சுக்கணும் சாப்பிட்றவன் அவன் கடவுளுக்கு சம்மந்தப்படாதவன்டான்றான். அதனால ஒரு ஆயிரம் பேர் நிற்கிறான், பெரிய பெரிய கோடீஸ்வரன், பெரிய பெரிய ஜமீன்தார்லாம். நபிகள் நாயகம் வரப்போறார். அவர் வந்தார்னா என்கிட்ட பேசுவார், உங்ககிட்ட பேசுவார், நம்மளெல்லாம் பணக்காரனுங்கன்னு நிற்கிறாங்க. ஆனால் அவர் வந்த உடனே ஒருத்தன் அப்படியே என்ன மாதிரி ஒரு ஏழை ஒருத்தங்கிறான், அவருடைய கையை எடுத்து இவருடைய தலையில் வச்சுக்கிறாரு. அவன் ஒன்றுத்துக்கு உதவாத பிச்சைக்காரன் கையை எடுத்து உன் தலையில் வச்சுக்கினேனா, உன்னை விட உயர்ந்தவன் அவன் உழைப்பான், அவன் கைப்பாடுறான் அப்படின்றாரு. அது மாதிரி எல்லா மகான்களும் சிறந்தவங்க. ஆனால் அந்த மதத்தில் சேர்ந்த மனுஷனுங்க மோசமாக இருக்கிறானுங்க. மதம்ன்றது தான் உன்னுடைய தாய் உனக்கு சிறந்தவோ, என்னுடைய தாய் எனக்கு சிறந்தவோ. ஆனால் என் தாய் தான் உலகத்தில் ஒஸ்தி, உன் தாயெல்லாம் மட்டும் சொன்னால் அவனுக்கு இன்னும் கடவுளை பற்றி தெரியலன்னு அர்த்தம். எல்லாரும் ஒரு தாய், எல்லாரும் வாழ்ந்தான். எல்லா தாயும் தாயாவே நீ எவன் நினைக்க பாவனை பண்ணுறானோ அவனுக்கு மட்டும்தான் கடவுளை பற்றி தெரியும். அது மாதிரி எல்லா மதத்துக்கும் ஒரு சிறப்பு இருக்குது, எல்லா மதத்திலையும் ஒரு புனித தன்மை இருக்குது. அது முஸ்லீம் மதமாக இருக்கட்டும், ஜெயின மதமாக இருக்கட்டும், புத்த மதமாக இருக்கட்டும், கிறிஸ்துவ மதமாக இருக்கட்டும், இந்து மதமாக இருக்கட்டும், எந்த மதத்திலையும் அவ்வளோ சாதாரணமான மகான்கள் வரல, பெரிய பெரிய புண்ணியவானங்கள்லாம் வந்தாங்க. ஆனால் அத்தனை மதத்திலையும் புண்ணியத்தன்மை இருக்குது. ஆனால் அதெல்லாம் அவன் அறியாததால் மதம் மாற்ற தெரிஞ்சுக்கின்னு இந்த மதத்தை அவன் திட்டுறது, அந்த மதத்தை இவன் திட்டுறது, இதில் என்ன பயன் இருக்குது? ஒரு பயணம் இல்லை. அறியாதவனுங்க பேசினுக்கிற விஷயம் அது. கடவுளை அறிஞ்சவன் பேச மாட்டான் எப்பவுமே. ஏன்னா கடவுளை அறிஞ்சவனுக்கு மதம் கிடையாது, மதத்தை அறிஞ்சவனுக்கு கடவுள் கிடையாது. எவன் ஒருத்தன் கடவுளை அறிகிறானோ அவங்ககிட்ட பழக்கம் பண்ணுங்க. இங்கே எத் எல்லா ஜாதிக்காரனுங்கிறான். நான் இது வரைக்கும் எந்த ஜாதி எந்த மதம்னு யாரையும் கேட்டதில்லை. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் மனுஷன், அவ்வளோதான். நான் மனுஷனை மட்டும்தான் பார்ப்பேன், மதத்தை பார்க்க மாட்டேன், ஜாதியை பார்க்க மாட்டேன். எனக்கு ஜாதி குலமே கிடையாது. ஜாதினா அது மனித ஜாதி, அவ்வளோதான். நல்லவனா கெட்டவனா மட்டும் பார்ப்பேன்.
அதனால் மதம் பார்த்து ஜாதி பார்த்து வாழ்ந்தால் கடவுள் வழிபாடு இருக்காதும்மா. அதனால் அதெல்லாம் மறந்துடுங்க. மனிதனை பக்குவப்பட்ட பழகுங்க. அது மற்றவங்களுக்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லது. ஒரு மதத்தை குறை சொல்லி நீ ஒன்றும் உயர போகிறதில்ல, நீ ஒன்றும் இங்கே வாழ போகிறதில்ல. இல்லை ஒரு மதத்தை வாழ்த்தி இங்கே வாழ போகிறதில்ல. உன்னுடைய ஆயுள் வரைக்கும் தான் உன் வாழ்க்கை இங்கே. எல்லா மதங்களும் குறிப்பிட்ட காலம், இன்னொரு ஆயிரம் வருஷத்தில் கிறிஸ்தவ மதம் முஸ்லீம் மதம் ரெண்டும் அழிய போகுது. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அது ரெண்டுமே இன்னும் முழுமை பெறலை. முழுமை பெறும்போது ரெண்டுமே இருக்காது, திருப்பி புது மதம் உருவா உருவாகும். இது ஒவ்வொரு காலகட்டத்திலே நடந்துக்கின்னு வந்ததா, இது ஒன்றும் புதுசு கிடையாது. அந்த மாதிரி மதம்ன்றதை மறந்துடுங்க, கடவுள்ன்றதை தேடுங்க. மதத்தை தேடுறவங்க கடவுளை தேட முடியாது. ஏன்னா மதம்ன்றது ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிறது, கடவுள் கட்டுப்பாட்டுக்குள்ள அடங்குறவர் இல்லை, யாராலையும் அடக்கவும் முடியாது. எந்த மதத்துக்கும் கட்டுப்பட்டவர் கிடையாது. மனிதனுடைய ஆன்மாவுக்கு கட்டுப்பட்டவர், அன்புக்கு கட்டுப்பட்டவர். கடவுள் எப்படிப்பட்டவர்னா அன்பில் இருக்கிறார் கடவுள், அகங்காரத்தில் ஆணவத்தில் இல்லை கடவுள். அதனால் அன்போடு பயன்படுத்துங்க, அன்போட கடவுளை வழிபடுங்க. அதை தான் இங்கே சொல்லி கொடுத்துருக்குறம்மா. எந்த சாமி கிட்ட போனாலும் நல்லது பண்ணாதம்மா. இங்கே கிறிஸ்துவ மதத்தில் பிச்சை எடுக்கலையா? எத்தனை சர்ச்சை ஒரு ஆயிரக்கணக்கில் உட்காந்து பிச்சை எடுத்துக்கிறான். ஏன் ஏசுநாதர் எத்தனை கொட்டுவாரா? இல்லை எத்தனை முஸ்லீம் பிச்சை எடுத்துன்னுக்கிறான் வழி இல்லாமல்? எத்தனை இந்துக்கள் பிச்சை எடுத்துன்னுக்கிறான்?
அதுதான்
கடவுள் வந்து யாருக்கும் கொடுக்கறதும் கிடையாது, கடவுள் வந்து யாருக்கிட்ட இருந்து எடுக்கிறதும் கிடையாது. கொடுக்கறதும் எடுக்கிறதும் மனிதனுக்குள்ள நடக்கிற விஷயம். வாழ்க்கைன்றது உன்னுடைய விதிப்படி தான் முடிவு பண்ணும், கடவுள் முடிவு பண்ணுறதே கிடையாது. கடவுள் ஒவ்வொரு மனிதனுக்கும் கொடுத்துக்கணும், எடுத்துக்கணும், பேசிக்கணும் இருந்தாருன்னா மனிதனை விட கடவுள் எத்தனை கோடி ஓணும்? இதெல்லாம் நம்ம சிந்திச்சு தெளிஞ்சாதான் தெரியும் உண்மை. இது தெரியாத வரைக்கும் உண்மை தெரியாது. எந்த கடவுளும் இயேசுநாதராகட்டும், நபிகள் நாயகமாகட்டும், அல்லாவா இருக்கட்டும், சிவமா இருக்கட்டும், அது முருகனாகட்டும், பெருமாளாகட்டும், யாருக்கும் எந்த மனிதனுக்கும் தான் நீ கஷ்டப்படுற வச்சுக்கணும் கொடுக்க முடியாது. ஏன்னா அதுக்கே நீ ஏதாவது கும்பிட்டீங்கன்னா தான் வழி. அது அங்கேயும் போய் கும்பிட்டதில்லை. அதனால இது வந்து தன் தானே மிகைப்பட்டுக்கிட்டு என் கடவுள் கொடுப்பார், உன் கடவுள் கொடுப்பார். எல்லா மதத்திலையும் பிச்சை எடுப்பான், எல்லா மதத்திலையும் நோயாளி, எல்லா மதத்திலையும் சாவு. அப்புறம் எங்கே வேற்றுமை இருக்குதுங்க?
ஒண்ணுமே.
ஆனா இவன் மனசுல வேற்றுமையை வச்சுக்கின்னு மிகைப்பட்டின்னு தெரிவான், இல்லாததை இருக்கிற மாதிரி சொல்லின்னு தெரிவான். அதெல்லாம் நம்பி ஏமாறாதீங்க. உங்களை நம்புங்க, யார் சொல்றதையும் நம்பாதீங்க. உங்க மனம் என்ன சொல்லுதோ அதுபடி போங்க. அதுதான் உண்மை, அதான் நடைமுறை. உன் நினைவு இறைவனுடைய முடிவு, அதுதான் வாழ்க்கை உலகத்தில். நமக்கு ஒரு ரெண்டு பசங்க இருக்குது. நம்ம ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம், நம்ம பசங்களையும் கூட்டுன்னு போகிறோம். பசங்க கல்யாணம் எல்லாம் பார்க்குது, அது நல்லா பண்ணுறாங்க, நல்லா அழகாக இருக்குது, நல்லதாக தான் நடக்குது. உடனே பசங்க வீட்டுக்கு வந்தோடனேப்பா அதே மாதிரி எனக்கு கூட ஒரு கல்யாணம் பண்ணுப்பா.
அப்படின்னு சொல்கிறான். ஆனால் நம்ம பண்ணிடுவோமா? நம்ம பிள்ளை தானே, பண்ண முடியாது. ஏன்னா அந்த பருவம் வரணும், அந்த பொறுப்பு வரணும், அந்த காலம் வரணும். அப்போ தான் அதை பண்ணால் அது சீராக இருக்கும். இறைவன் அதே தான் நமக்கு பண்ணின்னுக்கிறான். எந்த காலத்தில் எப்போ எங்கே அனுப்பணும், அதை அமைச்சால் அது சீராக இருக்கணும் இறைவன் முடிவு பண்ணியிருக்கான். ஏன்னா இறைவனுடைய பிள்ளைகள் தான் நம்ம. அதனால் அதில் எந்த மாற்றமும் கிடையாது. கண்டிப்பாக எல்லோருக்கும் நன்மையை தரும். நம்ம வாழ்க்கை வந்து உலகத்துக்காக இருக்கணும். நமக்காக ஒரு பகுதி இருக்கணும், ஒரு பகுதி உலகத்துக்காக இருக்கணும். அவன்தான் மனிதன். தனக்காக மட்டும் இருந்தால் அவன் மிருகம்.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.